வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட தான் இன்றைக்கி வந்திருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனையே சீப்பு க்ளீன் பண்ணுறது தாங்க. நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வைப்போம், ஆனால் அது எப்படி தான் அழுக்காகுதுன்னு தெரியாது. அது எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை ஊற வச்சு அந்த ஷாம்பு ஊற்றி சோப்பு பவுடர் போட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணவே தேவையில்லைங்க. ஒரே ஒரு பவுடர் இருந்தால் போதுங்க. அது வந்து நீங்கள் காஸ்ட்லியான பவுடருன்னு இல்லை, வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ண நார்மல் எந்த பவுடராக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்க ப்ரஷ் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு அந்த உங்களுக்கு சீப்பு காட்ட சொல்ல பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழுக்கு இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பவுட்ரு வந்து டஸ்ட் பண்ணி விட்டேன் நான். அதே பவுட்ரு தாங்க, நான் வேறு எக்ஸ்ட்ராலாம் எதுவும் போடலை. ஃபஸ்ட்டு கொட்டின பவுடரையே வச்சு வச்சு நான் தொடச்சி தேய்ச்சி எடுக்க சொல்ல உங்களுக்கு ஆயிலோடு இருக்கிறதால நம்ம நார்மலாக வாஷ் பண்ணால் சரியாக போகாது. ஆனால் நீங்கள் இந்த பவுட்ரு கொட்டி அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தட்டிகிட்டே இந்த ரொம்ப நேரம் டைம் கூட இருக்காதுங்க. மிஞ்சி போனால் ஒரு சீப்புக்கு 2 நிமிஷம் தான் ஆகும். சூப்பராக க்ளீன் ஆகிடும், செம்மையாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டு தண்ணியை ஊற்றிட்டு இதெல்லாம் பண்ணவே தேவையில்ல, அவ்வளோ க்ளீன் ஆகுங்க. இது சூப்பரான ஹேக் தான், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெகுலராக இப்படி தாங்க பண்ணுவேன். இது ரொம்ப நாளாக உங்களுக்கு போடணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கு டைம் இல்லாதால போட முடியல. இன்றைக்கி நான் உங்களுக்கு இது சூப்பரான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். வீட்டில் உங்கள் வீட்டில் சீப்பு வந்து அழுக்காக இருக்கா, அப்போ உடனே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், 2 நிமிஷம் கூட ஆகலை. நான் உங்களுக்கு 2 நிமிஷத்தில் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு தெரியும். வெள்ளையாக இருக்குது பாருங்கள் சீப்பு. இது நீங்கள் அவ்வளோதான் துணியில் தொடச்சி வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆயிலோட சீப்பு யூஸ் பண்ண சொல்ல அழுக்கு வந்து நல்லாவே அந்த சீப்பில் ஒட்டிக்கோங்க. நம்ம என்னதான் நம்ம வாஷ் பண்ணாலும் போகாது. திரும்ப தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா பிசு பிசுப்பாக தான் ஆகும். அதுக்கு தாங்க இந்த ஹேக்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற பவுடரை வச்சு அழகாக ஒரு வேஸ்ட் ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் இப்படி அந்த பவுடரை டச் பண்ணி டச் பண்ணி அந்த ப்ரெஷ்ஷில் இப்படி சீப்பில் தள்ளி விட்டுட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அழுக்கு வர்றது. உங்களுக்கு நான் எதுவும் கட் பண்ண கூட இல்லை, உங்களுக்கு லைவாக அப்படியே தான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். செம்ம சூப்பரான டிப்ஸுங்க இது, கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வீட்டில் சீப்பு நிறைய சீப்பு அழுக்காக இருக்கா, அப்போ உடனே போய் இதை ட்ரை பண்ணுங்கள். 10 சீப்பாக இருந்தாலும் சரி, 15 சீப்பாக இருந்தாலும் சரி, மிஞ்சி போனால் ஒரு 20 மினிட்ஸில் எல்லா சீப்பையும் நீங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். வீட்டில் இருக்க பவுட்ரு ஒரே ஒரு ப்ரஷ், வேஸ்ட் ப்ரஷ்ஷுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முக்கியமாக தேவையான ஒரு டிப்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும்னு எனக்கு தெரியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் நம்பி தான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சது, யாருக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய பேர் குழந்தைங்களாம் வச்சிருப்பீங்க, அழுக்கு சீப்பெல்லாம் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டைம் இருக்க சொல்ல நீங்கள் இருக்க பவுடர், வேஸ்ட் பவுடர் ஏதாச்சும் இருந்ததுன்னா கூட வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லாமே ஃபுல்லாக 2 சீப்பையுமே நான் நல்லா சூப்பராக அழகாக க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம ஆயிலெலாம் வச்சு பசங்க வார சொல்ல அப்படி அப்படியே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்க சொல்ல பசங்களுக்கும் மண்டையில் எதுவும் பெருசாக இன்ஃபெக்ஷனும் ஆகாது, நம்மளுக்கு சீப்பும் க்ளீனாக இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணி இந்த பவுடர் எடுத்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு கொட்டின பவுடர் தாங்க இந்த பவுடர் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு கொட்ட சொல்ல நம்மளுக்கு நல்லா சூப்பராக வந்தது. இப்போ உங்களுக்கு தெரியும் திரி திரியாகவும் அழுக்காகவும் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த பவுடர்லாம் எடுத்து கடாசிட்டு நீங்கள் சீப்பை நல்லா தொடச்சி எடுத்துட்டு எப்பயும் போல் டெய்லி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரே ஒரு பவுட்ரு, ஒரே ஒரு வேஸ்ட் ப்ரஷ், அவ்வளோதாங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். Thank you.